சிரியாவில் பள்ளி பேருந்து ஆற்றில் கவிழ்ந்து ஏழு பேர் பலி. ஐநா மனித உரிமை அமைப்பு ஊழியர்கள் உட்பட ஒன்பது பேரை கைது செய்த ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள். சுரங்கத்தில் பதுங்கியிருந்த ஐந்து Israel வீரர்களை கொன்றுவிட்டோம், hamas தகவல். ரஷ்யாவில் ஆற்றில் மூழ்கி இந்திய மருத்துவ மாணவர்கள் நான்கு பேர் பலி. காசா போர் நிறுத்தம் குறித்து hamas பதிலளிக்கவில்லை. மகனை மன்னிக்கவே மாட்டேன், குற்ற வழக்கில் சிக்கிய மகனால் தர்ம சங்கடத்தில் ஜோ பைடன். பிரித்தானிய இளவரசி கேத் மிடில்டன் குறித்து வெளியான பரபரப்பு தகவல். சுவிட்சர்லாந்தில் ஆரம்பமான பொருளாதார உச்சி மாநாடு. உக்ரைன் போரில் நேரடி ஈடுபாடு, பிரித்தானியாவுக்கு எதிராக சபதம் செய்த புதின். மோடி பதவியேற்கும் திகதியில் மாற்றம், வெளியானது உத்தியோகபூர்வ அறிவிப்பு. மோடி பதவியேற்கும் திகதியில் மாற்றம், வெளியானது உத்தியோகபூர்வ அறிவிப்பு. இந்தியாவின் பிரதமராக பாரதிய ஜனதா கூட்டணியின் தலைவர் நரேந்திர மோடி எதிர்வரும் ஒன்பதாம் திகதியன்று சத்தியப்பிரமாணம் செய்து கொள்ள உள்ளார். இதன்படி அவர் தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக ஆட்சியில் அமர்கிறார். இதனை பாரதிய ஜனதா கட்சி இன்று உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் அவர் இன்று ஆட்சி அமைப்பதற்கான கோரலை குடியரசுத் தலைவரிடம் விடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது தமது கட்சிக்கு கிடைத்துள்ள வெற்றி மற்றும் தமது ஆட்சிக்கு ஆதரவளிக்கும் ஒப்புதல் கடிதங்கள் என்பன சமர்ப்பிக்கப்பட உள்ளன. உக்ரைன் போரில் நேரடி ஈடுபாடு, பிரித்தானியாவுக்கு எதிராக சபதம் செய்த புடின். உக்ரைனுக்கு எதிரான தனது போரில் பிரித்தானியா நேரடியாக தலையிட்டுள்ளதாக குற்றம் சாட்டிய விளாடிமிர் புதின் பழிவாங்குவது உறுதி என சபதம் செய்துள்ளார். சர்வதேச பத்திரிகையாளர் ஒருவருக்கு அளித்த நேர்காணலொன்றிலேயே இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். பிரித்தானிய ஆயுதப்படைகள் ரஷ்ய இலக்குகளை தாக்கும் ஏவுகணைகளை குறிவைப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரித்தானியாவின் எதிரிகளுக்கு சக்தி வாய்ந்த ஆயுதங்களை விநியோகம் செய்து பழிதீர்க்க தம்மால் முடியும் என்றும் உக்ரைனுக்கு தொலைதூர ஏவுகணைகளை வழங்கும் மேற்கத்திய நாடுகளுக்கும் இது பொருந்தும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அது மாத்திரமன்றி ரஷ்யாவின் நிலைகளை குறிவைக்க அமெரிக்காவும் பிரான்சும் தனது ஆயுதப்படைகளை பயன்படுத்துவதாகவும் புதின் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் ரஷ்யாவின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாடு அச்சுறுத்தலுக்கு இலக்கானால் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவேன் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். உக்ரைன் வீரர்கள் தொடர்பில் தமக்கு தெரியும் என்றும் தொலைதூர ஏவுகணைகளை பயன்படுத்தி அவர்களால் தனித்து தாக்குதல் தொடுக்க முடியாது என்றும் அதற்கான அடுத்தடுத்த நிலைகள் என்ன என்பது தமக்கு தெரியும் என்றும் இதன் பின்னணியில் கண்டிப்பாக மேற்கத்திய நாடுகளின் ஈடுபாடு பதிவாகி உள்ளது என்றும் புதின் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆயுதங்களை வழங்கியவர்களால் மட்டுமே அதற்கான வழிமுறைகளை உருவாக்க முடியும் என்றும் புதின் விளக்கம் அளித்துள்ளார். ஏடிஏசிஎம்எஸ் என்றால் அமெரிக்கா அதில் ஈடுபட்டிருக்கும் என்றும் ஸ்டோர்ம் ஷடோ என்றால் அதில் பிரித்தானியா ஈடுபட்டிருக்கும் என்றும் புதின் குறிப்பிட்டுள்ளார்.
பிரித்தானிய இளவரசி கேட் மிடில்டன் குறித்து வெளியான பரபரப்பு தகவல். பிரித்தானிய இளவரசி கேட் மிடில்டன் அரச கடமைகளுக்கு திரும்பாமல் போகலாம் என பரபரப்பு தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. நாற்பத்தி இரண்டு வயதான இளவரசி கேட் மிடில்டன் கடந்த ஜனவரி மாதம் வயிற்று பகுதியில் ஆபரேஷன் செய்யப்பட்டது. அதன் பிறகு இவர் பொதுவெளியில் தோன்றாமல் இருந்து வருகின்றார். இதனால் அவரது உடல்நிலை குறித்து பல்வேறு யூகமான தகவல்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தன. கடந்த மார்ச் மாதம் அவர் ஒரு வீடியோ வெளியிட்டு தனக்கு புற்றுநோய் பாதிப்பு இருப்பதை உறுதி செய்திருந்தார். வயிற்று பகுதியில் செய்யப்பட்ட அறுவை சிகிச்சைக்கு பிறகான சோதனையின் போது புற்றுநோய் பாதிப்பு உறுதி செய்யப்பட்டதாகவும் குடும்பத்தின் நலன் கருதி அதனை வெளிப்படையாக சொல்லவில்லை என்றும் கூறியிருந்தார். புற்றுநோய் பாதிப்பிலிருந்து அவர் குணமடைந்து வருகிறார் எனவும் இந்த நிலையில் புற்றுநோய்க்கு சிகிச்சை பெறுவதால் கேட் மிடில்டன் இந்த ஆண்டு முழுவதும் பொதுவெளியில் தலைகாட்ட மாட்டார் என்று ஒரு வாரத்துக்கு முன்பு டெய்லி பீஸ்ட் செய்தி வெளியிட்டிருந்தது. இப்போது நியூயார்க்கை தளமாக கொண்ட யுஎஸ் வீக்லி இதழில் புதிய தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதில் இளவரசி கேட் மிடில்டன் அரச கடமைகளுக்கு திரும்பாமல் போகலாம் என கூறப்படுகிறது. கேட் மிடில்டன் தனது புற்றுநோய் சிகிச்சைக்கு பிறகு என்னென்ன பணிகளை மேற்கொள்ளலாம் என்பது குறித்து அவரது மருத்துவ குழு மறுமதிப்பீடு செய்து வருகிறது. மருத்துவ குழு அனுமதித்தால் அவர் அரச கடமைகளுக்கு திரும்புவார் என அரண்மனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இங்கிலாந்து மன்னரும் கேட் மிடில்டனின் மாமனாருமான சார்லஸ் ஏற்கனவே புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சுரங்கத்தில் பதுங்கியிருந்த ஐந்து Israel வீரர்களை கொன்றுவிட்டோம், hamas தகவல். காசா முனையை நிர்வகித்து வரும் hamas போராளிகளுக்கும் Israel உக்கும் இடையே கடந்த ஏழு மாதங்களாக போர் இடம்பெற்று வருகிறது. இந்த போரில் Israel ஆல் தாக்கப்பட்ட காசாவில் முப்பத்தி ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இதில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் சிறு குழந்தைகள் என தெரிவிக்கப்படுகிறது. இதேபோல் மேற்கு கரையில் நடந்த மோதல்களிலும் நூற்றுக்கணக்கானோர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். போரினால் இடம்பெயர்ந்த மக்கள் பள்ளிகள் மற்றும் பாதுகாக்கப்பட்ட பகுதிகளில் தஞ்சமடைந்திருக்கின்றனர். அவர்களுக்கு தேவையான உதவிகளை ஐநா அமைப்பு மற்றும் தன்னார்வ அமைப்புகள் வழங்கி வருகின்றன. இந்த இடங்களும் அவ்வப்போது தாக்குதல்களுக்கு இலக்காகி வருகின்றன. அந்த வகையில் இடம்பெயர்ந்த பலஸ்தீனர்கள் தங்கியிருந்த பள்ளியின் மீது Israel கொடூர தாக்குதலை நடத்தியதில் முப்பத்தி ஒன்பது பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இந்த நிலையில் ரபா நகரின் அருகே Israel படைகளால் அமைக்கப்பட்ட சுரங்கப்பாதை நுழைவாயிலை தகர்த்ததாகவும் இந்த தாக்குதலில் சுரங்கப்பாதையில் பதுங்கியிருந்த ஐந்து இஸ்ரேலிய வீரர்களை கொன்றதாகவும் hamas அமைப்பின் அல் கசாம் படைப்பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இந்த சுரங்கப்பாதையின் நுழைவு வாயில் காசா முனையின் தெற்கு பகுதியில் ரஃபா நகரின் மேற்கில் உள்ள தால் ஜூரோப் அருகில் இருந்ததாக அல் கசாம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. ஆனால் தாக்குதல் குறித்து கூடுதல் விவரங்கள் வெளியிடப்படவில்லை. இந்த தாக்குதல் தொடர்பாக Israel தரப்பிலிருந்து எந்த கருத்தும் தெரிவிக்கப்படவில்லை. இதேபோல் ரஃபா நகரில் இயங்கும் Israel ராணுவ அலுவலகத்தை தாக்கியதாகவும் அல் கசாம் படைப்பிரிவு தெரிவித்திருக்கின்றது. முன்னதாக ரஃபாவின் கிழக்கு காசா Israel எல்லையை வேலியை தாண்டி செல்ல முயன்ற மூன்று பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாக Israel தெரிவித்திருக்கிறது.
ஐநா மனித உரிமை அமைப்பு ஊழியர்கள் உட்பட ஒன்பது பேரை கைது செய்த ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள். Israel hamas இடையிலான போரில் யெமன் நாட்டைச் சேர்ந்த ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் palastine த்துக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். காசா மீது Israel நடத்தி வரும் கொடூர தாக்குதல்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் செங்கடலில் பயணிக்கும் Israel ஆதரவு பெற்ற சரக்கு கப்பல்கள் மீது தாக்குதல்கள் நடத்தி வருகின்றது. இதற்கு பதிலாக யெமனில் உள்ள ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களின் முகாம்களை குறிவைத்து அமெரிக்கா வான்வழி தாக்குதல்களை நடத்தி வருகிறது. ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களுக்கு பொருளாதார ரீதியாக அழுத்தம் கொடுக்கும் வகையில் அவர்களின் வருவாய் ஆதாரங்களை அமெரிக்கா அரசு தடை செய்திருக்கின்றது. மேலும் ஏமன் அரசுக்கு ஒரு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் மதிப்பிலான பொருளாதார உதவிகளையும் அமெரிக்கா செய்திருக்கின்றது. இந்த நிலையில் ஐநா மனித உரிமைகள் அமைப்பைச் சேர்ந்த ஊழியர்கள் உட்பட ஒன்பது பேரை ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் கைது செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. கைது செய்யப்பட்ட அனைவரும் அங்குள்ள நிவாரண குழுக்களைச் சேர்ந்த ஊழியர்கள் என்று கூறப்படுகிறது. இந்த கைது நடவடிக்கைக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை. மேலும் இது குறித்து ஐநா தரப்பில் இதுவரை அதிகாரப்பூர்வ அறிக்கை வெளியிடப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. சிரியாவில் பள்ளி பேருந்து ஆற்றில் கவிழ்ந்து ஏழு பேர் பலி. சிரியாவின் வடமேற்கு பகுதியில் டார்குஸ் நகரின் அருகே பள்ளி பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. ஆதரவற்றோருக்கான பள்ளியிலிருந்து மாணவர்கள் மற்றும் சில ஆசிரியர்களை ஏற்றி வந்த பேருந்து நேற்று ஓரண்டஸ் ஆற்றை ஒட்டியுள்ள மலைப்பாதையில் சென்று கொண்டிருந்த போது திடீரென டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையை விட்டு இறங்கி பள்ளத்தாக்கில் உள்ள ஆற்றுக்குள் விழுந்திருக்கின்றது. விபத்து பற்றி தகவல் அறிந்து மீட்புக் குழுவினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த விபத்தில் ஏழு பேர் பலியாகி இருக்கின்றனர். குழந்தைகள் உள்ளிட்ட இருபது பேர் காயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளனர். மலைக்குன்றின் ஓரத்திலும் ஆற்றிலும் சுமார் ஆறு மணி நேரம் மீட்புக் குழுவினர் தேடும் பணியில் ஈடுபட்டதாக உள்ளூர் சிவில் பாதுகாப்பு அமைப்பு தகவல் வெளியிட்டிருக்கின்றது. பேருந்து சாலையை விட்டு விலகிச் சென்றதற்கான காரணம் என்ன என்பது உடனடியாக தெரியவில்லை என்றும் இது பற்றி அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மகனை மன்னிக்கவே மாட்டேன், குற்ற வழக்கில் சிக்கிய மகனால் தர்ம சங்கடத்தில் ஜோ பைடன். அமெரிக்க அதிபர் ஜோ பைடனின் மூத்த மகன் ஹண்டர் பைடன் சட்டவிரோதமாக துப்பாக்கி வாங்கி வைத்திருந்த வழக்கில் சிக்கி நீதிமன்றத்துக்கு நடையாக நடந்து வருகிறார். மூளை கேன்சரால் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு உயிரிழந்த ஜோ பைடனின் இளைய மகன் பியூ பைடனின் மாணவி கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஹண்டர் பைடனின் காரிலிருந்து கோல்டு ரிவால்வர் துப்பாக்கியையும் கொகைன் உள்ளிட்ட போதைப் பொருளையும் கண்டெடுத்திருக்கின்றனர். இது தொடர்பாக அவர் போலீசுக்கு வாக்குமூலம் அளித்த நிலையில் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. போதை பழக்கத்துக்கு அடிமையான அதிபரின் மகன் சட்டவிரோதமாக துப்பாக்கி வைத்திருந்தார் என்பதை இந்த வழக்கு ஊடக வெளிச்சம் பெற போதுமான காரணமாக அமைந்திருக்கின்றது.
அதன்படி அமெரிக்காவில் அதிகம் பேசப்பட்டு வரும் இந்த வழக்கில் ஹண்டர் பைடன் குற்றவாளி என உறுதி செய்யப்பட்டால் அவரை மன்னிக்கப் போவதில்லை என்று ஹண்டரின் தந்தையும் அமெரிக்க அதிபருமான ஜோ பைடன் அதிரடியாக அறிவித்துள்ளார். மேலும் அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், நான் அதிபராக இருந்தாலும் ஒரு தந்தையாக எனது மகன் மீது அளவு கடந்த அன்பு வைத்துள்ளேன். எங்களது குடும்பம் நிறைய கஷ்டங்களை சந்தித்திருக்கின்றது. ஒரு தந்தையாக எனது மகனுக்கு எப்போதும் பக்கத்துணையாக நிற்பேன் என்று தெரிவித்துள்ளார். ஆட்சியில் உள்ள அதிபரின் மகன் மீது குற்ற வழக்கு பதியப்பட்டுள்ளது அமெரிக்க வரலாற்றில் இதுவே முதல் முறையாக காணப்படுகிறது. நவம்பர் மாதம் அமெரிக்காவின் அடுத்த அதிபரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் ஆரம்பமான பொருளாதார உச்சி மாநாடு. தமிழர்களின் எதிர்கால பொருளாதாரம் குறித்து பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் நோக்குடன் தமிழ் தொழில் முனைவோர் மற்றும் தொழில் வல்லுநர்களின் உலகளாவிய பதிமூன்றாவது பொருளாதார உச்சி மாநாடு ஆரம்பமாகியிருக்கின்றது. குறித்த மாநாடு சுவிஸ் நாட்டில் டாவோஸ் நகரில் இன்று இடம்பெற்றிருக்கின்றது. சங்கே முழங்கு என்ற கோஷத்துடனும் திருக்குறள் ஒலிக்க ஆரம்பமான நிகழ்வில் உலகின் பல நாடுகளிலிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட தொழில் வல்லுநர்கள், தொழில் முனைவோர் உட்பட பல பிரமுகர்களும் கலந்து கொண்டிருந்தனர். நிகழ்வில் பல்வேறு நாட்டு பிரமுகர்களுடன் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான், நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் உட்பட பல பிரதிநிதிகள் பங்கேற்றிருக்கின்றனர். தொடர்ந்து மூன்று நாட்கள் நடைபெறும் இம்மாநாட்டில் உலகளாவிய தமிழர்களின் பொருளாதார முன்னேற்றம் குறித்து ஆராய உள்ளனர். இதன்படி டாவோஸ் மண்டபத்தில் இன்று தொடக்கம் ஒன்பதாம் தேதி வரை உலக பொருளாதார மாநாடு நடைபெறவுள்ளது. உலகளாவிய த ரைஸ் நிறுவனத்தின் சுவிட்சர்லாந்துக்கான ஒருங்கிணைப்பாளரும் தலைவருமான ஸ்ரீ ராசமாணிக்கம் தலைமையில் நடைபெறவுள்ள இந்த நிகழ்வில் சுவிஸ் நாட்டின் முக்கிய அரசியல் பிரமுகர்கள், மசடோனியா நாட்டின் ஜனாதிபதி, அல்பானிய பிரதமர், கொசாவோ நாட்டின் பிரதமர் உட்பட தமிழக அரசின் அமைச்சர்கள் உட்பட பல்வேறு அரசியல் பிரமுகர்களும் கலந்து கொள்ள உள்ளனர். காசா போர் நிறுத்தம் குறித்து hamas பதிலளிக்கவில்லை. palastine த்தின் hamas கட்டுப்பாட்டில் உள்ள காசா மீது Israel பொதுமக்கள் மீது நடத்தியதில் இதுவரை முப்பத்தி ஆறாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இந்த சண்டையில் அப்பாவி பெண்கள், குழந்தைகள் பலியாகி வருவதால் போரை உடனே நிறுத்த வேண்டும் என பல நாடுகள் வலியுறுத்தி வருகின்றன. ஆனால் hamas அமைப்பினர் பிடித்து வைத்துள்ள பிணை கைதிகளை விடுவிக்கும் வரை போர் தொடரும் என்றும் ஹமாஸை முற்றிலும் ஒழிக்கும் வரை ஓய மாட்டோம் என Israel பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு சூளுரைத்து வருகிறார். இதனால் இந்த போரை நிறுத்த கத்தார் உள்ளிட்ட நாடுகள் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது. கடந்த சில மாதங்களாக தொடர்ந்து நடைபெற்று வரும் இந்த பேச்சுவார்த்தையில் எந்த முடிவும் எட்டப்படவில்லை. எகிப்து வெளியுறவுத்துறை மந்திரி சமே சோத்ரி கெய்ரோவில் அமெரிக்க உயர்மட்ட பிரதிநிதிகளுடன் காசா போர் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். இந்த நிலையில் Israel உடன் போர் நிறுத்தம் மற்றும் பிணை கைதிகளை விடுவிப்பது தொடர்பாக hamas அமைப்பினர் இதுவரை எந்தவித பதிலும் அளிக்கவில்லை என கத்தார் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மஜித் அல் அன்சாரி தெரிவித்துள்ளார். இருந்தபோதிலும் தொடர்ந்து சமரச முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.